மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல், ஒடுக்கப்பட்ட இந்திய அறிவியல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் வழக்கம்போல் ஒரு சர்வதேச சிந்தனை துளியோடு நாம் இந்திய அறிவியலின் கதவுகளை தட்டுவோம். இன்றைய சர்வதேச சிந்தனை துளியின் நாயகர் மரியாதைக்குரிய தெரிதா அவர்கள். தெரிதா ஒரு பிரெஞ்சு தேசத்தினுடைய மார்க்சிய அறிஞராக இருந்தவர். கிராமட்டாலஜி என்கின்ற அற்புதங்களை நிகழ்த்தியவர். கட்டுடைத்தல் என்கிற விஷயத்தை அறிமுகம் செய்த அறிஞர். இவர் சொல்லுகின்றார், இயந்திரமயமாக்கப்படும் சமூக பொருளாதாரம் தொழில்நுட்பத்திற்கு முன்பு தூய இயற்கையின் தருணத்தை கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது மார்க்சியமே வெல்லும் என்று சொல்லுகின்றார். அறிவியல் தொழில்நுட்பம் மனிதனை இயற்கையிடமிருந்து வெகு தூரம் கொண்டு வந்து விடுகிறது. மீண்டும் இயற்கை என்கிற ஒரு தருணம் அவனுக்கு ஏற்படும் பொழுது மார்க்சியத்தை நோக்கி சமூகம் முன்னேறும் என்று அர்த்தம். இப்போது நாம் இந்திய அறிவியலுக்குள் நுழைவோம். இந்திய அறிவியலின் இன்றைய அற்புத வாசகத்தின் நாயகர் பி எம் பார்கவா. பார்கவா மாதிரியான ஒரு அறிஞர் ஒரு நாட்டிற்கு கிடைப்பதற்கு உண்மையிலேயே அந்த நாட்டு மக்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அறிவியல் மனப்பான்மை வித்தகர் அவர். புஷ்பமித்ரா பார்கவா என்றால் தெரியாதவர்களே இருக்க முடியாது. மாபெரும் அறிஞர், ஹிந்துத்துவ அறிவியலுக்கு எதிரான கடுமையான போராளி. அதற்காக அரசாங்கம் தனக்கு கொடுத்த பத்மஸ்ரீ விருதை திருப்பி கொடுத்தவர். அப்படிப்பட்ட அந்த மாபெரும் அறிஞர் சொல்கிறார், அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதிலிருந்து அரசுகள் பின்வாங்கும் பொழுது நம் நாடு பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி பயணித்து சீரழிவை சந்திக்கும் நிலை ஏற்படும் என்று எச்சரிக்கிறார். இந்த எச்சரிக்கையோடு இதை செய்து கொண்டிருக்கும் உங்களை எங்களால் ஏற்க முடியவில்லை என்று விருதை திருப்பி கொடுத்தவர் பார்கவ். இப்போது நாம் அன்றைய போராளிக்குள் நுழைவோம். அன்றைய அறிவியல் போராளி, மறைக்கப்பட்ட இந்திய அறிவியலின் அற்புத கதாநாயகர் ஒருவரை சந்திக்கப் போகிறோம். அவர் பெயர் கமலா சோஹோனி. கமலா சோஹோனி இந்தியாவின் முதல் பிஹெச்டி பட்டம் பெற்ற பெண்மணி. கமலா சோஹோனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே ஜூன் பதினெட்டு அன்று பிறந்தவர். இந்தூரிலே மத்திய பிரதேசத்திலே பிறந்தவர். இவர் தந்தை, இவருடைய அங்கிள், இவர்கள் இருவருமே டாடா ட்ரஸ்ட் என்கின்ற அமைப்பை சேர்ந்தவர்கள். எனவே கல்வி கற்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இவர் தன்னுடைய இளம் அறிவியல் பட்டத்தை இயற்பியல், வேதியியல் என்கிற இரு பாடங்களில், அவருக்கு வேதியியல் பிரதான பாடம், இயற்பியல் துணை பாடம், கல்வி கற்று முடிக்கிறார்.
அது அவர் படித்தது இந்தூரிலே. கல்வி எடுத்து முடித்த பிறகு தான் ஒரு ஆய்வாளராக வேண்டும் என்கின்ற விருப்பம் அவருக்கு ஏற்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஹானர்ஸ் டிகிரியோடு, ஹானர்ஸ் டிகிரி என்றால் நீங்கள் அனைத்து பாடத்திலும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் மதிப்பெண் பெற்றுவிட்டீர்கள் என்ற அர்த்தம். அந்த ஹானர்ஸ் பட்டத்தோடு அவர் தொடங்கப்பட்டிருந்த இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூருக்கு வந்து சி வி ராமனின் முன்னால் நிற்கிறார். சர் சி வி ராமன் அவர்களே, நோபல் அறிஞர் அவர்களே, இதோ நான் வந்திருக்கிறேன், உங்களுடைய ஆய்வகத்தில் ஒரு ஆய்வாளராக என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்பதற்காக வந்திருக்கிறார். நோபல் அறிஞர், உலகளவில் போற்றப்பட்ட ராமன் பெண்களுக்கு இங்கே இடமில்லை என்று அறிவித்து விடுகிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று விஷயம். இந்த விஷயத்தை கமலா சோஹோனி எப்படி எதிர்கொண்டார்? ராமன் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ்லே அவர் பெண்களுக்கு இடமில்லை, இங்கே எப்படி ஆய்வு நடக்கும், பெண்களெல்லாம் உள்ளே வந்து விட்டால் அவர்களை வேடிக்கை பார்ப்பதுதான் வேலையாக இருக்கும் என்றும் எல்லாம் ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசிவிட்டார். இத்தனைக்கும் ராமன் அப்படிப்பட்டவர் அல்ல. ராமன் தன்னுடைய ராமன் இன்ஸ்டிடியூட்டை தொடங்குவதற்கே ஆறு விதவைகளை வைத்து வாசக்கால் நட்ட கதையெல்லாம் இந்தியாவே அறிந்திருந்தது. அதனை நம்பித்தான் கமலா சோஹோனி வந்திருந்தார். ஆனால் ராமன் தன்னுடைய ஆய்வகத்தில் பெண்களை இணைத்துக் கொள்ள அவ்வளவு யோசித்தார். கமலா சோஹோனி என்ன செய்தார்? தான் அப்பெல்லாம் தலைக்கு மூடி துப்பட்டா போட்டிருப்பாங்க, அந்த துப்பட்டாவை எடுத்தார். ராமன் அலுவலகத்துக்கு முன்னால் இருந்த புல்தரையில் விரித்தார், உட்கார்ந்தார், தர்ணாவில் ஈடுபட்டார். ஐந்து நாட்கள் தீவிரமான ஒரு தர்ணா போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. ராமன் தினமும் வருவார், இவரை பார்ப்பார், அலுவலகத்தில் போய்விடுவார், திரும்ப போய்விடுவார். இப்படியே ஐந்து நாள் ஆன பொழுது கடைசி நாள் ராமனுடைய துணைவியார் வந்து விட்டார். ராமனுடைய துணைவியார் அற்புதமான மனிதர். அவர் கமலாவை தூக்கி ராமன் அறைக்குள் அழைத்து சென்று இவர் இங்கேதான் ஆய்வு செய்வார் என்று தெளிவாக அறிவித்து விட்டார். எனவே ஏகோபித்த ஆதரவோடு அந்த இன்ஸ்டிடியூட்டில் இணைந்து கொண்டார் கமலா. ஆனால் ராமன் நான்கு நிபந்தனைகள் வைத்தார். ஆண்களே இல்லாத பொழுதுதான் நீ ஆய்வகத்தை பயன்படுத்த வேண்டும், எந்த ஆணோடும் நீ பேசக்கூடாது, இப்படியெல்லாம் நான்கு நிபந்தனைகள். ஆனால் கமலா சோஹோனி நடந்த தேர்வுகளிலெல்லாம் அங்கிருந்த எல்லா ஆண்களை விட அதிக மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்து கொண்டிருந்தார். அங்கே ராமனை தேடி பலர் வருவார்கள். ஜெர்மனியிலிருந்து நம்மளுடைய மேக்ஸ் பான் வருவார். ராமனுக்கு உலகம் முழுக்க நண்பர்கள். அப்படி வந்த நண்பர்களில் டெரக் ரிச்சர் என்கிற ஒரு அறிஞர் இருந்தார். அந்த அறிஞர் கமலா சோஹோனியை நீ என்னோடு வந்துவிடு, நாம் கொலம்பியா பல்கலைக்கழகம் போகிறோம் என்று அழைத்து சென்று விட்டார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மூன்று ஆய்வுகளை மேற்கொண்டார் கமலா சோஹோனி. குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற பால். இந்த பாலில் என்னென்ன புரதங்கள் உள்ளன? இந்த பால் உடலுக்கு நல்லதா? இதை என்ன செய்ய வேண்டும்? பசுவிலிருந்து எடுக்கப்படும் பால், எருமையிலிருந்து எடுக்கப்படும் பால் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? மனிதனுக்கு தாய்ப்பால் ஏன் முக்கியம்? இது முதல் ஆய்வு. இதனுடைய ஆய்வு முடிவுகள் உலகம் முழுவதையும் விழிப்படைய வைத்தன. இரண்டாவது, நம் நாட்டில் கிடைக்கும் சாதாரண காய்கறிகள், இந்த காய்கறிகளுக்கான குரோமோசோம் அளவுகள், குறிப்பாக உருளைக்கிழங்கு. இப்போது நாம் விதைக்கின்ற இந்த உருளைக்கிழங்கு அந்த காலத்தில் விதைக்கப்பட்டது கிடையாது. இந்த உருளைக்கிழங்கை இந்தியாவில் அறிமுகம் செய்வதற்கான முக்கியமான படிநிலை கமலா சோகனியினுடைய ஆய்வு. இந்தியா திரும்பி அங்கேயே கொலம்பியா பல்கலைக்கழகத்திலே அவர் பிஹெச்டி பட்டம் பெற்றுவிட்டார். பிஹெச்டி பட்டம் பெற்ற முதல் பெண்மணியாக இந்தியாவுக்கு திரும்புகிறார். திரும்புகின்ற அவர் நேரே சென்று டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நம்முடைய ஜனாதிபதியை சந்திக்கிறார். அப்போது ஜனாதிபதி அவரிடம் பனை மரத்திலிருந்து கிடக்கின்ற இந்த பதநீரில் என்ன இருக்கிறது என்று ஆய்வு செய்ய முடியுமா என்று கேட்கிறார். அதன் மூலம் பதநீரை ஆய்வு செய்து இந்தியா பதநீரை விற்கலாம், குடிக்கலாம், அது அவ்வளவு நல்லது என்கிற ஆய்வு முடிவை கூறி ஜனாதிபதி விருதும் பெற்றார் கமலா சோஹோனி. போராட்டத்தின் உச்சம், அற்புதமான மாமனிதர். அவருடைய போராட்டத்திற்கு பிறகு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் மட்டுமல்ல, இந்தியாவின் அனைத்து விஞ்ஞான ஆய்வுக்கூடங்களிலும் பெண்கள் அனுமதிக்கப்பட்டார்கள் என்றால் கமலா சோஹோனியின் போராட்டம் எவ்வளவு அற்புதமானது தோழர்களே. இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானிக்கு வருவோம். இன்றைய அறிவியல் போராளி, மறைக்கப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரவர் கோவிந்த் ஜி என்கிற ஒரு அறிஞர். கோவிந்த் ஜி உத்தரப்பிரதேசத்தின் அலகாபாத்திலே பிறந்தவர். இவர் என்ன கண்டுபிடித்தார்? நானோ தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் நாம் தாவரங்களினுடைய போட்டோசிந்தசிஸ் என்று அழைக்கப்படும் உணவு தயாரிப்பை எப்படி புரிந்து கொள்வது, இதுதான் மிக முக்கியமானது. விசேஷ்வார் என்கின்ற அவருடைய தந்தை, அவர் வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருந்தார். ஆனால் முற்றிலும் ஜாதி மறுப்பு செய்து தன் குடும்பத்தில் இருந்த எல்லாருக்கும் ஜாதி பேரை எடுத்துவிட்டு ஜி ஜி என்று சேர்த்து விட்டார். அப்படித்தான் கோவிந்த் கோவிந்த் ஜி ஆனார். அப்படிப்பட்ட ஒரு சீர்திருத்த குடும்பத்திலே பிறந்தவர் அவர். அவர் என்ன கண்டுபிடித்தார்? குளோரோபிளாஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற தாவரத்தினுடைய உணவு தயாரிக்கும் அந்த விஷயத்தை தன்னுடைய சொந்த ஆய்வகத்திலே உருவாக்க அவர் முயற்சி செய்தார். அவர் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பயாலஜி பிசிக்ஸ் இரண்டையும் படித்தவர் கோவிந்த்ஜி. பயாலஜியில் பிஎஸ்சி முடிச்சுட்டு திரும்ப பிசிக்ஸில் ஒரு பிஎஸ்சி பண்ணுறாரு. எப்படி நம்முடைய வெங்கி ராமகிருஷ்ணன் செய்தாரோ அது மாதிரி வேலை. ஆனால் அப்படி செய்யும் பொழுது லைப்ரரி, லேபு இரண்டையும் சம அளவு அவர் பயன்படுத்துவாராம். அவர் வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்றால், இந்தியாவை பொறுத்தவரையில் நம்முடைய தாவரங்கள் உணவு தயாரிப்பதில் எந்த நிற ஒளி பயன்படும், இந்த ஆய்வை மேற்கொள்கிறார். இதற்கான விடை அவருக்கு இந்தியாவில் கிடைக்கவில்லை. குவாண்டம் பிசிக்ஸ் பற்றிய ஜெர்மனியினுடைய ஆய்வகத்தில் தான் கிடைக்கிறது. ஒளி என்பது நமக்கெல்லாம் தெரியும், விப்ஜிஆர் என்று அழைக்கப்படுகின்ற ஏழு நிறங்களால் ஆனது. இதில் எந்த நிற ஒளியை தாவரம் பயன்படுத்துகிறது? ஒளிச்சேர்க்கையின் போது பயன்படுத்தப்படும் அந்த நிறம் சிவப்பு நிறம் என்பதை அவர் கண்டுபிடிக்கிறார். இந்த ரெட் லைட் என்கின்ற இதுதான் குளோரோஃபில் உருவாவதற்கான முக்கிய காரணம். இதுதான் ஆக்சிஜனை உள்வாங்கிக் கொண்டு கா கார்பன் டை ஆக்சைடாக மாற்றுகிறது. அந்த கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் என்கின்ற அந்த தண்ணீர், இவை மூன்றையும் கலந்து எடுத்து ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது என்கிற விஷயத்தை உலகிற்கு கொண்டு வந்தவர் கோவிந்த்ஜி. அவர் ஆக்சிஜன் அந்த நானோ விஷயத்தில் எப்படி பயன்படும் என்று விளக்குகின்ற பொழுது, தண்ணீரை கீழே இருந்து புவியீர்ப்பு விசைக்கு எதிராக மேலே எடுத்து செல்ல வேண்டும். அந்த துகள்கள் எப்படி செயல்படுகின்றன? அந்த துகள்கள் நொடிப்பொழுதில் ஒளியினுடைய வேகத்தை கடக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை மிக நுணுக்கமாக ஆய்வு செய்து உலகத்திற்கு கொண்டு வந்த அந்த மாமனிதர் இப்போதும் நோபல் பரிசுக்காக காத்திருக்கும் இந்தியர்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் இந்தியாவில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேனோ தொழில்நுட்பம் உட்பட அனைத்து ஆய்வுகளையும் நிறுத்துவதை எதிர்த்து சமீபத்திலே ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கிறார். இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்குள் நுழைவோம். இன்றைய புத்தகம் மிக மிக அற்புதமான புத்தகம். அந்த புத்தகம் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒய் எஸ் ராஜனோடு இணைந்து எழுதிய த சயின்டிபிக் இந்தியன் என்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை கலாமே எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தார். நம்முடைய மறைந்த நடிகர், இந்த காலத்தினுடைய கலைவாணர் விவேக் அவர்கள் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நட்ட பொழுது கடைசி மரக்கன்றை, லட்சமாவது மரக்கன்றை நடுவதற்கு கடலூருக்கு வந்திருந்தார் அப்துல் கலாம். கடைசி பத்தாண்டுகள் நாங்கள் தொடர்பில் இருந்தோம். அவர் என்னோடு நிறைய அந்த காலகட்டங்களில் தான் வாசித்த புத்தகங்களை பகிர்ந்திருக்கிறார். நிறைய முரண்படுவோம், ஏராளமான சண்டை நடக்கும். ஆனால் அவ்வளவு பொறுமையாக அனைத்தையும் கேட்டுக்கொள்வார். இந்த புத்தகம் அனைவரும் வாசிக்க வேண்டிய புத்தகம். பல உண்மைகளை இந்த புத்தகத்தில் அவர் போட்டு உடைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி தொண்ணூறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் இது வந்து பென்குயின் வெளியீடாக வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் நான் இரண்டு விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்க விரும்புவேன். நம் நாடே தயாரித்த ஒரு ராக்கெட்டில் நம் நாடே தயாரித்த ஒரு சேட்டலைட்டை அனுப்ப வேண்டும் என்று எஸ்எல்வி தயாரிக்கப்பட்டது. எஸ்எல்வியினுடைய முதல் கட்டம் தோல்வி அடைகிறது. கலாம் மிகவும் மனமுடைந்து போகிறார். அதன் பிறகு மறுமுயற்சி செய்கிறார். தான் செய்த தவறுகளை எல்லாம் ரீவிசிட் பண்றாரு, சரி செய்கிறார். அந்த காலகட்டத்தில் இண்டிஜினஸ் ராக்கெட் அண்ட் இண்டிஜினஸ் சேட்டலைட்டை வெளியிட்ட பிரான்ஸ் தோற்கிறது, ஜப்பான் தோற்கிறது. ஆனால் இரண்டாவது முயற்சியில் கலாம் வெற்றி பெற்றார். உடனே இந்தியா முழுவதும் எழுச்சி ஏற்பட்டது. அவரை பாராட்டுவதற்காக இந்திரா காந்தி புதுடெல்லிக்கு வர சொல்கிறார் ராஜா ராமண்ணா மூலமாக. ராஜா ராமண்ணா கலாமை அழைத்து கொண்டு இந்திராவிடம் போகிறார். அந்த கூட்டத்தில் அவரை பாராட்டுவதற்குத்தான் வர சொல்லியிருக்கிறார். ஆனால் கலாம் அந்த கூட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையாருக்கு அடுத்த பத்தாண்டுகள் இந்தியாவுக்கு இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது என்கிற ஒரு செயல் திட்டத்தை முன்வைக்கிறார். இப்படி செய்யலாமா என்று கூட அவருக்கு தெரியாது. இப்படியெல்லாம் செய்தால் பிரதம மந்திரி கேட்பார்களா, அவருடைய நேரத்தை எடுத்துக்கொள்கிறோமோ என்ற பற்றி அவர் கவலைப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் அவர் எடுத்துக் கொடுத்தது பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி திட்டங்கள். மூன்றாவது, நம்முடைய நாடே நாமே ஏன் நமக்கே ஏவுகணை தயாரிக்கக்கூடாது என்று ஒரு கேள்வியோடு தன்னுடைய பேச்சை முடிக்கிறார். உடனடியாக இந்திரா காந்தி அம்மையார், ஏவுகணை சம்பந்தப்பட்ட உங்களுடைய விஷயத்தில் நன்றாக இருக்கிறது நீங்கள் பேசுவது, செயல் திட்டத்தோடு வந்து என்னை பாருங்கள், ஆர் வெங்கட்ராமனிடம் உடனடியாக அவரை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அடுத்த பதினைந்து நாட்களில் ஏவுகணை குறித்த தன்னுடைய செயல் திட்டத்தை நாமே இந்தியாவிலேயே தயாரிக்க முடியும் என்கிற செயல் திட்டத்தை எடுத்துக்கொண்டு இந்திராவிடம் போகிறார் கலாம். இந்திரா காந்தி அம்மையாரை எடுத்த உடனே அது சென்று சேரவில்லை, ராஜாராமண்ணாவிடம் போகிறது. அதன் பிறகு ஒவ்வொரு படிநிலையாக சென்று சேர்கிறது. அதற்குள் அமெரிக்கா தன்னுடைய ஏவுகணையைத்தான் இந்தியா வாங்க வேண்டும் என்று நிர்பந்திக்க தொடங்குகிறது. இந்திரா காந்தி அம்மையார் அமெரிக்காவிடமிருந்து இப்படி ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, நீங்கள் அமெரிக்க ஏவுகணையை வாங்குவதாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கான உதவி செய்வதற்காக நாங்கள் இருந்த இராணுவ தளவாட உதவியை நிறுத்திக் கொள்வோம் என்று சோவியத் அறிவித்து விட்டது. இந்த நேரத்தில் என்ன செய்வது என்று இந்திரா காந்திக்கு குழப்பம். அப்போது கலாம் சென்று அவரை கன்வின்ஸ் பண்றார், நாமே செய்ய முடியும், தயவு செய்து நம்புங்கள் என்று சொன்ன உடனே அன்று மாலையில் தான் திரும்பி இஸ்ரோவுக்கு மன வருத்தத்தோடு செல்கிறார் கலாம். ஆனால் மாலையில் அவருக்கு ஒரு உத்தரவு காத்திருக்கிறது, you are transferred to D R D O Delhi.
அந்த உத்தரவே போதும், இந்திரா ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று அர்த்தம். ஏற்றுக்கொண்ட பிறகு பதினைந்து நாட்கள் நேரம் தருகிறார்கள். அப்புறம் மூன்று மாதம் நேரம் தருகிறார்கள். ஒரு முறை ஒரு மினியா உருவாக்கப்பட்ட அதை செயல் திட்டம் செய்து காட்ட வேண்டும். It's a mini culture. அதை செய்து காட்டுவதற்கு இந்திரா காந்தி விஜயம் செய்கிறார். அழகாக அதை அவர் செயலிலும் செய்து காட்டுகிறார். சரி, கவலைப்படாதீர்கள், you can proceed என்று சொல்லிவிட்டு திரும்பி போன இந்திரா காந்தி அடுத்த நாள் காலையில் கொலை செய்யப்பட்டார். இந்த இடத்தில் தன் கதையை நிறுத்துகின்ற கலாம் வந்து பிரதமரான உடனேயே எப்படி ராஜீவ் காந்தி இந்த ஒரு சிக்கலை உடனே புரிந்து கொண்டு அக்னி என்கின்ற அந்த ஏவுகணை திட்டத்தை ஆதரித்தார். ஆறு ஏவுகணைகளுக்கு நான் என் முயற்சியில் உங்களுக்கு எப்படியாவது பணம் பெற்று தருகிறேன் என்று பாராளுமன்றத்தில் எப்படி பேசினார் என்பது குறித்து எழுதும் பொழுது உணர்ச்சி பெருக்கில் நமக்கு உண்மையிலேயே கண்கள் கலங்குகின்றன. இந்தியாவுக்காக ஒருவேளை இந்திரா காந்தி அம்மையாரினுடைய மரணத்திற்கு பின்னால் வேறு கதைகள் இருக்குமா என்றெல்லாம் கூட நாம் சிந்திக்க தூண்டுகிறது கலாமினுடைய சொற்கள். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. கலாம் அக்னி ஏவுகணையை விளக்குகிறார். உலகத்திலேயே முதன் முதலில் அக்னி ஏவுகணை என்பது ஒரு ஸ்மார்ட் ஏவுகணையாக இருக்கிறது. இலக்கை தாக்க வேண்டும். இலக்கு நகர்ந்தால் என்ன செய்வது? இலக்கு நகர நகர அதுவும் நகர வேண்டும். மூன்றாவது முக்கியமான விஷயம், அக்னி ஏவுகணை என்பது மூன்று திட்டங்களை கொண்டது. ஒன்று, அது மேலே போயிடணும், புவியை விட்டு மேலே போயிடும். பிறகு அது திரும்பி வர வேண்டும். திரும்பி புவியின் வட்டப்பாதைக்குள் நுழைந்த பிறகு அது இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். இப்போ இது வந்து ஒரு மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ். இதற்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவை. இந்த சாஃப்ட்வேரை மறுபடியும் அமெரிக்காட்டே வாங்கிடலாம் அப்படின்னு எல்லாரும், ஏன்னா அவன்கிட்ட மட்டும் தான் இருக்குது சாஃப்ட்வேர். அமெரிக்கா வாங்கிடலாம். அது பார்த்தா அக்னி ஏவுகணை செய்வதை விட மூணு மடங்கு செலவாகும். ரெண்டாவது, நான் தான் கொடுத்தேன்னு சொல்லிடுவான். இதை எப்படி தவிர்ப்பது என்று தெரியாமல் அவர் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சிலரை சந்திக்கிறார். அப்படி அவர் எஸ் எம் தேஷ்பாண்டே என்கிற ஒரு அறிஞர் இருக்கிறார். இந்த தேஷ்பாண்டேவிடம் உட்கார்ந்து அவர் விளக்குகின்றார். தேஷ்பாண்டேவுக்கு நான்கு மாணவர்கள் இருந்தார்கள். ஒருவர் தமிழர், ஒருவர் இஸ்லாமியர், ஒருவர் சீக்கியர், ஒருவர் வட இந்தியர். இந்த வட இந்தியர் ஒரு கிறிஸ்டின். எழுதுகிறார், அனைவரும் இணைந்து கைகோர்த்து தான் அக்னி உருவானது என்று எழுதுகின்றார் கலாம். அருமையான ஒரு செக்குலரிஸ்ட். அவர்கள் எல்லாம் இணைந்து அணுகல்பனா என்கின்ற ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி கொடுக்குறாங்க. இன்றைக்கும் அக்னி ஏவுகணை அணுகல்பனாவை தான் பயன்படுத்துகிறது. இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட சாஃப்ட்வேர். அது அக்னியை இயக்குகிறது, மேலே செல்கிறது, கீழே வருகிறது, செகண்ட் என்ஜின் தேர்ட் என்ஜின் இலக்கை தாக்குகிறது. இந்த அருமையை விளக்குகின்ற இது போன்ற புத்தகங்களை படிப்போம். மறைக்கப்பட்ட இந்திய அறிவியலை நினைப்போம், வளர்ப்போம். இப்போது நாம் நம்முடைய ஆய்வகத்திற்குள் நுழைவோம். சிஎஸ்ஐஆர் நடத்துகின்ற Central Leather Research Institute Chennai, இதுதான் நம்முடைய இன்றைய ஆய்வகம். இந்த ஆய்வகம் எழுபத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் சிஎஸ்ஐஆர் ஆய்வகங்களில் ஒன்று. அப்போதே இந்த இடத்தை, நிலத்தை எல்லாம் சரி செய்வதற்கு நாலாயிரம் ரூபாயை அரசு ஒதுக்கியது. எடுத்த உடனே ஒரு கவர்மெண்ட் ஃபோர் தௌசண்ட் ஒதுக்குறதுன்றது அன்னைக்கு பட்ஜெட்லாம் ரொம்ப பெரிய பணம். ஒதுக்கி அதை செய்தார்கள். நம்முடைய அப்போதைய அமைச்சராக இருந்த சேன் பிரசாத் அவர்கள் திறந்து வைத்தார். இங்கே நம்முடைய ஊரிலே ஆற்காடு ராமசாமி முதலியார் என்று ஒரு அறிஞர் இருந்தார். அவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ஆலோசகராக இருந்தார். அவர் என்ன மாதிரி ஆளு? ஆற்காடு ராமசாமி தான் இந்தியாவில் முதன் முதல்ல நான் பிராமின் மூவ்மெண்ட் என்கிற ஒன்றை உருவாக்கி நடத்தி காட்டியவர். சாந்தி ஸ்வரூப பட்நாகரை அழைத்து சென்று போய் இந்தியாவிலே ஒரு சிஎஸ்ஐஆர் தேவைப்படுகிறது, பணம் ஒதுக்குங்கள் என்று அந்த அரசாங்கத்தை கட்டாயப்படுத்தியவர். நம்முடைய ஆற்காடு ராமசாமி அவர்கள் தான் சென்னையில் இந்த சிஎஸ்ஐஆர் ஆய்வகத்தை கொண்டு வந்தவர். அப்ப நாயுடம்மா என்று ஒரு விஞ்ஞானி, அவருடைய உண்மையான பெயர் வளவர்த்தி நாயுடம்மா. இந்த அறிஞரோடு இணைந்து அங்கே அற்புதமாக ஜி என் ராமச்சந்திரன் என்கிற ஒரு தேர்ந்தெடுத்த விஞ்ஞானி அங்கே பல ஆய்வுகளை மேற்கொண்டார். எப்படி டிஎன்ஏவுக்கு ஒரு டபுள் ஹெலிக்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டதோ அதுபோல கொலாஜன் என்கின்ற நம்முடைய உடலினுடைய ஒரு அமைப்பிற்கு ட்ரிபிள் ஹெலிக்ஸ் இருப்பதை ஜி என் ராமச்சந்திரன் அங்குதான் கண்டுபிடித்து அறிவித்தார். உலகம் முழுவதும் அதை இன்று பயன்படுத்துகிறார்கள். ஆனால் ஜி என் ராமச்சந்திரனை நாம் மறந்துவிட்டோம். இந்த அற்புத அறிஞர் நம்முடைய நாயுடம்மா என்ன செய்தார்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், தோல் பதனிடும் நண்பர்கள், அமைப்புகள், சாதாரண மனிதர்கள், இந்த அனைத்து தோல் மனிதர்களையும் ஒன்றிணைத்து இந்த மனிதர்களின் ஆய்வுக்கூடமாக அந்த லெதர் டெக்னாலஜி ஆய்வுக்கூடத்தை அவர் மாற்றினார். அங்கே அனைவரும் வந்து டேனர்ஸ் மீட்டிங் நடத்துவார்கள். இந்த டேனர்ஸ் மீட்டிங்ல அவ்வளோ அழகாக உலகத்திலேயே மிக அதிகமாக விற்பனையாகின்ற தோல் உற்பத்தி சம்பந்தப்பட்ட பொருட்கள் கொண்ட நிறுவனமாக அதை மாற்றியவர் நாயுடம்மா. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான நிறுவனம் லேட்டஸ்டா என்ன கண்டுபிடித்திருக்கிறது?
ரைஸ் பிரான் ஆயில் என்கிற ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது வந்து ஒரு பயோடிகிரேட் ஆயில். அந்த ஆயிலை ஊற்றி நீங்கள் பைக் ஓட்ட முடியும். எனவே இன்னும் கொஞ்ச நாட்களில் பயோ ஆயிலை அறிமுகம் செய்யும் அந்த அற்புதத்தை அவர்கள் கொண்டு வருவார்கள். மத்திய அரசு நிதியை நிறுத்தாமல் ஒழுங்காக ஆய்வுகளை தொடர்ந்தால். இப்போது நாம் நம்முடைய கண்டுபிடிப்பிற்கு வருவோம். டச்சியான்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நுண்துகள். ஏற்கனவே சத்யேந்திரநாத் போஸ் பெயரில் போசான்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன் பிறகு இசிஜி சுதர்ஷன் எனும் அறிஞரால் டாச்சியான்ஸ் என்கின்ற இந்த துகள்கள் கண்டறியப்பட்டன. இந்த துகள் குவாண்டம் ஜீரோ பாரடாக்ஸ் என்கிற விஷயத்தில் ஒரு அணுவுக்கு நிறையை கொடுப்பது எது, அதற்கான ஆற்றலை வழங்குவது எது என்பதை முடிவு செய்கின்ற துகளாக டாச்சியான்ஸ் இருக்கிறது என்பதை கணித முறையில் நிரூபித்து காட்டியவர் இசிஜி சுதர்ஷன். குவாண்டம் ஆப்டிக்ஸ் என்கிற தனித்துறையை சேர்ந்தவர். நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய பலவீனம் என்ன என்றால், நாம் எப்போதுமே பெரிய அறிஞர்களை போற்றுவதே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நோபல் பரிசு அறிவிக்கப்பட்ட பொழுது இந்த டாச்சியான்ஸ் என்கிற விஷயத்தை கண்டுபிடிப்பதற்கு ஒரு முக்கியமான கோட்பாட்டை சுதர்ஷன் நிறுவினார். இந்த கிளௌபர் சுதர்ஷன் கோட்பாடு. கிளௌபர் ஒரு ஆங்கிலேய அறிஞர். கிளௌபர் சுதர்ஷன் கோட்பாட்டுக்கு நோபல் பரிசு வழங்குகிறோம் என்று சொல்லிவிட்டு கிளௌபருக்கு மட்டும் கொடுத்தார்கள். சுதர்ஷன் என்கிற இந்த மாமனிதரை புறக்கணித்தார்கள். உலகம் முழுவதும் இருந்து பலரும் குரல் கொடுத்தார்கள். நம்முடைய நாட்டு பத்திரிகைகள் கூட எதுவும் எழுதவில்லை. நம் அரசாங்கமும் கண்டுகொள்ளவில்லை. எப்போதுமே நம்முடைய நாட்டில் திரைப்பட கலைஞர்களுக்கும் கிரிக்கெட் வீரர்களுக்கும் நாம் கொடுக்கின்ற மரியாதையில் ஒரு சதவீதம் கூட அறிவியலாளர்கள் மாமனிதர்களுக்கு நாம் கொடுப்பதில்லை என்பதற்கு இதைவிட பெரிய உதாரணம் என்ன வேண்டும்? அறிவியலே வெல்லும். நன்றி.